சர்க்கரை நோய் இன்று பலரையும் பாதிக்கின்றது. சரியான உணவு பழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். சர்க்கரை நோயாளிகள் உணவில் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டியது காய் மற்றும் பழங்களை தேர்வு செய்வதில். ஏனெனில் சில பழங்கள் அதிக சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் கொண்டுள்ளன. இங்கே சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடாத பழங்கள் பற்றி பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடாத பழங்கள். 1. மாம்பழம். மாம்பழம் மிகவும் சுவையானது என்றாலும் இதில் அதிகப்படியான சர்க்கரை உள்ளது. ஒரு சிறிய மாம்பழத்தில் 45 கிராம் வரை சர்க்கரை இருக்கலாம். இது இரத்த சர்க்கரை அளவை விரைவாக உயர்த்தும். ஆகவே மாம்பழத்தை சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். ஏன் மாம்பழத்தை தவிர்க்க வேண்டும்? மாம்பழத்தில் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை உள்ளது. இது இரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவை குறைத்து சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். 2. சப்போட்டா. சப்போட்டா ஒரு இனிப்பான மற்றும் சுவையான பழம். ஆனால் இதில் மிகுந்த அளவு சர்க்கரை உள்ளது. ஒரு சப்போட்டாவில் சுமார் 20 கிராம் சர்க்கரை உள்ளது. சப்போட்டா உட்கொள்வது எப்படி பாதிக்கும்? சப்போட்டாவில் உள்ள அதிக சர்க்கரை இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் பாதகமாக இருக்கும். 3. திராட்சை. திராட்சை மிகவும் சுவையானது. ஆனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு அது நல்லதல்ல. ஒரு கப் திராட்சையில் 23 கிராம் சர்க்கரை உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். ஏன் திராட்சையை தவிர்க்க வேண்டும்? திராட்சை உட்கொள்வது இரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவை குறைத்து சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் பாதகமாக இருக்கும். 4. அன்னாசி. அன்னாசி ஒரு சுவையான பழம். ஆனால் இதில் அதிகப்படியான சர்க்கரை உள்ளது. ஒரு கப் அன்னாசியில் சுமார் 16 கிராம் சர்க்கரை உள்ளது. அன்னாசி சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவுகள். அன்னாசியில் உள்ள அதிக சர்க்கரை இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதகமாக இருக்கும். 5. வாழைப்பழம். வாழைப்பழம் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் பாதகமானது. ஒரு மிதமான வாழைப்பழத்தில் சுமார் 14 கிராம் சர்க்கரை உள்ளது. வாழைப்பழம் உட்கொள்வது எப்படி பாதிக்கும்? வாழைப்பழத்தில் உள்ள அதிகமான கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் பாதகமாக இருக்கும். 6. ஆரஞ்சு. ஆரஞ்சு மிகவும் சுவையானது. ஆனால் சர்க்கரை நோயாளிகள் இதை குறைவாகவே சாப்பிட வேண்டும். ஒரு ஆரஞ்சு பழத்தில் சுமார் 12 கிராம் சர்க்கரை உள்ளது. ஆரஞ்சு சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவுகள். ஆரஞ்சில் உள்ள அதிக சர்க்கரை இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதகமாக இருக்கும். 7. ஆப்பிள். ஆப்பிள் மிகவும் ஆரோக்கியமான பழமாக இருக்கும். ஆனால் இதில் சர்க்கரை அளவு அதிகம். ஒரு ஆப்பிளில் சுமார் 19 கிராம் சர்க்கரை உள்ளது.
ஏன் ஆப்பிளை தவிர்க்க வேண்டும்? ஆப்பிளில் உள்ள அதிகமான கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதகமாக இருக்கும். 8. பேரிக்காய். பேரிக்காய் ஒரு சுவையான மற்றும் சத்தான பழம். ஆனால் இதில் அதிகமான சர்க்கரை உள்ளது. ஒரு பேரிக்காயில் சுமார் 23 கிராம் சர்க்கரை உள்ளது. பேரிக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவுகள். பேரிக்காயில் உள்ள அதிக சர்க்கரை இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதகமாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடாத சில முக்கியமான பழங்களை இங்கே பார்த்தோம். மாம்பழம், சப்போட்டா, திராட்சை, அன்னாசி, வாழைப்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள் மற்றும் பேரிக்காய் போன்ற பழங்களில் அதிக அளவு சர்க்கரை உள்ளதால் இவை இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். எனவே இவற்றை சாப்பிடும் பொழுது கவனம் செலுத்துவது நல்லது. உணவு பழக்கங்களை மாற்றி குறைந்த சர்க்கரை உள்ள பழங்களை தேர்வு செய்வது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் முக்கியமானது. சரியான உணவு பழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியும். Thank you for வாட்சிங்.